அனைவருக்கும் வணக்கம். TET paper 1 paper 2க்கான answer key release பண்ணியிருக்காங்க. அது தொடர்பான பத்திரிகை செய்தி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுக்க பார்க்க போகிறோம். ஆசிரியர் தேர்வு வாரியம் சென்னை 6 பத்திரிகை செய்தி. ஆசிரியர் தேர்வு வாரிய அறிக்கை எண் 03/2025 நாள் 11/8/2025 படி 2025ஆம் ஆண்டிற்கான தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 15/11/2025 அன்றும், தாள் 2 16/11/2025 அன்றும் நடைபெற்றது. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, TET paper 1 paper 2 நடைபெற்றுச்சுல, அதில் 15ஆம் தேதி நடைபெற்ற பேப்பர் 1, அதாவது 1 முதல் 5ஆம் வகுப்புக்கான அந்த தேர்வுக்கும், பேப்பர் 2 இரண்டாம் தாள் அதற்கும் நடைபெற்ற தேர்வுக்கான ஆன்சர் கீ கவர்மெண்ட்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு மாற்று கருத்து இருந்துச்சுன்னா அது தொடர்பாக எப்படி எப்படி நீங்கள் ஆன்சர் கீயை சேலஞ்சு பண்ணலாம் அப்படின்றத தான் கீழே டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1இல் 92,412 தேர்வர்கள் எழுதினர். அப்போ ஃபஸ்ட் பேப்பர் எத்தனை பேர் எழுதியிருக்காங்க அப்படின்னா 92,412 பேர் எழுதியிருக்காங்க. தாள் 2இல் 3,31,923 பேர் எழுதியிருக்காங்க. தாள் 1 மற்றும் 2ஆம் தாளிற்கான உத்தேச விடைக்குறிப்பு மற்றும் விடைக்குறிப்பு மீதான ஆட்சேபனை தெரிவிக்க அப்ஜெக்ஷன் ட்ராக் URL. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கவர்மெண்ட்டில் வெளியிட்ட கீக்கு உங்களுக்கு மாற்று கருத்து இருந்துச்சுன்னா இன்னொரு கீ, அதாவது இதுக்கு ஆன்சர் இது இல்லை இன்னொன்று தான் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் ஆட்சேபனை இருந்துச்சு அப்படின்னா அந்த URL http.trb1.youcanapply.com இந்த வெப்சைட்குள்ளே போய் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. உத்தேச விடைக்குறிப்பின் மீது ஆட்சேபனை தெரிவிக்க விரும்பும் தேர்வர்கள் 25/1/2025 முதல் 3/12/2025, அதாவது டிசம்பர் 3ஆம் தேதி பிற்பகல் 5:30 மணி வரை உரிய ஆட்சேபனையை பதிவு செய்திடல் வேண்டும். அதாவது உங்கள் ஆன்சர் கீழே மாற்று கருத்து இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 25ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 3ஆம் தேதி சாயந்தரம் 5:30 மணி வரைக்கும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஆன்சர் கீயை சேலஞ்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பேப்பர் 1க்கும் பேப்பர் 2க்கும் ரொம்ப முக்கியம், கவனமாக இருந்துக்கோங்க. இதில் நீங்கள் சேலஞ்ச் பண்ணுற ஆன்சர் கீஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ஆட்சேபனை தெரிவிக்கப்படும் விடை குறிப்புகளுக்கான சான்றாவணங்கள் இணைக்கப்படாத முறையீடுகள் பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஒரு ஆன்சர் கீ கொடுக்குறீங்கல்ல, அது கரெக்டான எவிடன்ஸோடு கொடுக்கணும். அப்படி நீங்கள் கொடுக்கல அப்படின்னா அந்த கோரிக்கை ஏற்கப்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. தபால் அல்லது பிற வழி முறையீடுகள் ஏற்கப்பட மாட்டாது. நீங்கள் இந்த ஆன்சர் கீயை சேலஞ்சு பண்ணி போஸ்டலோ அல்லது கொரியரிலோ அனுப்புனீங்கன்னா அதை அவங்க ஏற்றுக்கிற மாட்டாங்க. அவை நிராகரிக்கப்பட்டதாக கருதப்படும், அவை ரிஜெக்ட் செய்யப்படும்ன்றாங்க. அங்கீகரிக்கப்பட்ட பாடப்புத்தகங்கள், நீங்கள் அந்த ஆன்சர் கீயை சேலஞ்சு பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்லி ஸ்டாண்டர்ட் டெக்ஸ்ட் புக்கு மட்டும்தான். அதாவது என்னென்னா, தமிழ்நாடு அரசால் வெளியிடப்பட்ட பாடத்திட்டம் பாட நூலின் அடிப்படையில் மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளப்படும். கையேடுகள், அதாவது கைடு, நோட்ஸு போன்ற ஆதாரங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் கைட்லைன்ஸ் யூஸ் பண்ணியிருப்பீங்க, ஒரு சில புத்தகத்துலேருந்து ரெஃபர் பண்ணியிருப்பீங்கல்ல, அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்டாண்டர்ட் டெக்ஸ்ட் புக்கு மட்டும்தான் ஆதாரமாக ஏற்றுக்கொள்ளப்படுவாங்களாம். ரொம்ப முக்கியமான கண்டிஷனு. நீங்கள் இப்போ எல்லாருமே இதுக்கு சேலஞ்சு பண்ணணும்னு அவசியம் இல்லை. நிறையா பேர் வந்து இந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்திங்க அப்படின்னா, சோர்ஸ் இருக்கிறவங்க, அதாவது என்னால் முடியும், நான் அந்த கேள்வியை சேலஞ்சு பண்ணுறேன், என்கிட்ட எவிடன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக சேலஞ்சு பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா வெயிட்டேஜுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக மினிமம் உதவும். இப்போ 85 மார்க் வாங்குறாங்க அப்படின்னா ஒரு வெயிட்டேஜுக்கு அது கண்டிப்பாக உதவும். பார்டரில் இருந்தாலும் நீங்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய அந்த ரெண்டு ரெண்டு மதிப்பெண்கள் அனைவருக்குமே ரொம்ப உபயோகமாக இருக்கும். மேலும் பாட வல்லுநர்கள் முடிவே இறுதியானது எனவும் அறிவிக்கப்படுகிறது. அதாவது என்னென்னா, கமிட்டியோட முடிவு தான் இறுதி முடிவு அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? இதுக்கான ஒரு அறிக்கை தான் நேற்று வந்திருக்கு, 25/11/2025. ரொம்ப முக்கியம். இன்னொரு தெளிவாக சொல்லிடுறேன். ஆட்சேபனைகள் தெரிவிக்கப்படும் விடை குறிப்புக்கான சான்றாவணங்கள் இணைக்கப்படாத முறையீடுகள் பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. நீங்கள் ஒரு கொஷின்ஸை ஆன்சர் ஏ அப்படின்னு கவர்மெண்ட்டில் கொடுத்துருந்தாங்கன்னா, நீங்கள் பின்னு கொடுத்துருந்தீங்கன்னா, ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், அதுக்கான எவிடன்ஸை நீங்கள் வைக்கணும். அந்த எவிடன்ஸ் எங்கேருந்து எடுத்திருக்கணும் அப்படின்னா ஸ்டாண்டர்டு டெக்ஸ்ட் புக்கிலேருந்து தான் எடுத்திருக்கணும். இதுதான் அவங்களோட ஃபஸ்ட்டு. தபால் வழியிலையோ கொரியர் வழியிலையோ நீங்கள் என்ன செய்யக்கூடாது, இதை சேலஞ்ச் பண்ணக்கூடாது. த்ரூ ஆன் ஆன்லைன் வெப்சைட் பார்த்துக்கோங்கப்பா, trb1ucanapply.com ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் போய் ஆன்சர் கீயை சேலஞ்ச் பண்ணலாம். அது எப்போ இருந்து எப்போ? 15/11/2025 முதல் 3/12/2025 வரை பிற்பகல் 5:30 மணி வரைக்கும். புரியுதுங்களா? நீங்கள் நோட்ஸ் எடுக்கிறதோ இல்லை கையில் இருந்தோ ஆன்சர் கீ சேலஞ்ச் பண்ணிங்கன்னா அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அது மட்டும் இல்லாமல் ஃபைனல் டிசிஷன், அந்த ஆன்சர் கீக்கு எது ஆன்சர்னு சொல்லி ஃபைனல் டிசிஷன் அந்த அத்தாரிட்டி யார்கிட்ட இருக்குது அப்படின்னா பாட வல்லுநரின் முடிவு தான் இறுதியானது என தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது அப்படின்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க. எக்ஸாம்ஸ் எழுதுனவங்களுக்கு பேப்பர் 1ஆக இருக்கட்டும், பேப்பர் 2வாக இருக்கட்டும், எழுதுனவங்க தயவுசெய்து இந்த விஷயத்தை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட்டு. ரிசல்ட்டை அது விரைவில் எதிர்பார்க்கலாம்.